ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து நாலாம் திருமொழி மூன்றாவது பாசுரம் திருக்கோஷ்டியூர் பாசுரம். வண்ண நல்மணியும் மரகதமும் அழுத்தி நிழல் எழும் திண்ணை சூழ் திருக்கோட்டியூர் திருமாலவன் திருநாமங்கள் எண்ண கண்ட விரல்களால் இறை பொழுதும் எண்ணகிலாது போய் உண்ண கண்ட தம் ஊத்தை வாக்கி கவளம் உந்துகின்றார்களே. வண்ண நல்மணியும் மரகதமும் அழுத்தி நிழல் எழும் திண்ணை சூழ் திருக்கோட்டியூர் திருமாலவன் திருநாமங்கள் எண்ண கண்ட விரல்களால் இறை பொழுதும் எண்ணகிலாது போய் உண்ண கண்ட தம் ஊத்தை வாய்க்கு கவளம் உந்துகின்றார்களே. வண்ண நன்மணியும் கற்பனை பண்ணிக்கோங்க, கலர் கலராக நவரத்தினங்கள், மரகதமும் அழுத்தி பதித்து நிழல் எழும் திண்ணை சூழ். அது திருக்கோஷ்டியூரில் இருக்கிற வீட்டிலெல்லாம் திண்ணை இருக்கும். திண்ணைன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு உயர்ந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும்ல, அதிலெல்லாம் வண்ண நன்மணியும் மரகதமும் அழுத்தி அதெல்லாம் பதிச்சிருக்கா. அதுலேருந்து எல்லாம் வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சத்தினால என்ன ஆகும்? வெளிச்சம் இருந்தால் யாராவது போனால் நிழல் வரும், அதனால் நிழல் உண்டாகும். அதாவது வெளிச்சம் இருந்தாலே நிழல்னு ஒன்று இருக்கும். நிழல் இருக்குன்னா எங்கேயோ வெளிச்சம் இருக்குன்னு அர்த்தம். பூஜை நிழல். இந்த நிழல் எழும் சொல்வது எதற்கு? இந்த திண்ணையிலே பதித்த நல்மணியும் மரகதமும் திருந்து விழுகின்ற வெளிச்சத்தின் காரணமாக நிழல் எழும். அப்படிப்பட்ட திண்ணைகள் சூழ்ந்த மாடங்கள் வீடுகள் இருக்குது, வீடுகளில் திண்ணைகள் இருக்குது. திண்ணைகளில் இந்த வண்ண நல்மணியும் மரகதமும் பதித்திருக்கிறார்கள். அதிலிருந்து வருகின்ற ஒளி, அந்த ஒளியினால் ஏற்படுகின்ற நிழல்கள். இப்படி நிழல் வருவதற்கு காரணமாக இருக்கிற திண்ணைகள் சூழ் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. திருக்கோட்டியூர் திருமாலவன் நாமங்கள் எம்பெரும் அப்படிப்பட்ட திருக்கோட்டியூரில் எழுந்தருளிக்கும் பெருமானுடைய திருநாமங்கள் ஆயிரம் நாமங்கள் நம்மள ஃபேமஸ், நமக்கு தெரியும். எண்ண கண்ட விரல்களால், அது விரலை வச்சுட்டு எண்ணி திருநாமங்களை சொல்லி ஜபிச்சுட்டு இருக்கிறது. எண்ண கண்ட விரல்களால் இறை பொழுதும் எண்ணகிலாது போய் உண்ண கண்டதம் ஊத்தை வாங்கி கவளம் உந்துகின்றார்களே. விரலோட பர்பஸே என்ன? பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லி வாயால் சொல்லி கொண்டு விரல்களால் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அதை இறை பொழுதும் எண்ணகிலாது. பெருமாளை பற்றி நினைப்பே கிடையாது இவாளுக்கு. அப்புறம் தானே விரலை வச்சுன்னு எண்ணுறதுக்கு. ஸோ அது மாதிரி எண்ணுறதுக்கு திருநாமங்களை சொல்லி அந்த எண்ணிக்கையை விரலால் கணக்கிடுகின்றவர்கள் அல்ல இவர்கள். அப்படி கணக்கு எண்ண இல்லாது போய் அப்படி இருக்கிறவர்கள் உண்ண கண்ட தம் ஊத்தை வாங்கி கவளம் உந்துகிறார்களே. இந்த இவ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஊத்தவாய் அப்படின்னு வாயை திட்டுறார் இவர். இந்த மாதிரி எண்ணாத விரல்களை பெருமான் திருநாமங்களை சொல்லி கொண்டு எண்ணிக்கைக்காக விரல்களை பயன்படுத்தாதவர்களால் உண்ணப்படுகின்ற இந்த ஊத்தை வாக்கி கவளத்தை உந்துகிறார். இவர் வாயில் போய் சாப்பாடு போடுறாளே, அவ சாப்பிடக்கூடாதுங்கிறார். கவளம் உந்துகின்றார்களே, அவருடைய வாயில் போய் சாப்பாடு போடுறாளே இவா அப்படின்னு இவர் யோசிக்கிறார். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுக்கலாம். வண்ண நன்மணியும் மரகதமும் அழுத்தி நிழல் எழும் திண்ணை சூழ் திருக்கோட்டியூர் திருமாலவன் நாமங்கள் திருமாலவன் திருநாமங்கள் எண்ண கண்ட விரல்களால் இறை பொழுதும் எண்ணகிலாது போய் உண்ண கண்டதம் ஊத்தை வாங்கி கவளம் உந்துகின்றார்கள். அது பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லாத வாயில போய் திருநாமங்களை சொல்லி கொண்டு எண்ணாத விரல்களால் போய் சாப்பாடு போடுறாளே அந்த ஊத்த வாய்ங்கிறவர். பெருமானுடைய திருநாமங்களை சொல்லாத வாய்கள் ஊத்தை வாய்கள்னு ரொம்ப கடுமையாக சொல்கிறார் பெரியாழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.